ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கணவன் மனைவி மகிழ்ச்சியாக வாழணும் தான் எல்லாத்துக்கும் ஆசை. ஆரம்பத்தில் மகிழ்ச்சியாக தான் வாழ்ந்தோம். ஆனால் போக போக என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கருத்து வேறுபாடுகள் வந்து அது வந்து பெரிய தலைவலியாக வருது, சண்டையாகவும் இருக்குது. இந்த சண்டைகளிலிருந்து விடுபடுறது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் எல்லோரும் விரும்புகிறார்கள். நிச்சயமாக அதற்காகத்தான் அனைவரும் திருமணம் செய்து கொள்கிறோம் இல்லைங்களா? இப்போ மகிழ்ச்சியான வாழ்வு எதிர்பார்த்து இரண்டு பேர் இணைகிறோம். திருமண பந்தத்தில் இணையும் போது ஒரு கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல எடுத்ததும் ஈகோ வந்து தலையெடுக்கிறது. நான் பெரியவர்களா நீ பெரியவனா. பொதுவாக குறிப்பிட்ட சொல்கிறதா இருந்தால், இரண்டு பேரும் வேலைக்கு போவங்களா இருந்தால் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அதிக சம்பளம் சம்பாதிக்கிறார் அப்படின்னா இன்னொருத்தர் அடுத்தது குறைவர் அப்படின்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றத்தாழ்வை உண்டாக்கிறது. அதிலும் குறிப்பாக மனைவி வந்து அதிகம் சம்பாதிக்கிறவராக இருந்தால் கணவனுக்கு அதுவே பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கிவிடும். அதே போல் அறிவு நிலைகளில் முடிவெடுப்பதில் இதில் யார் வந்து டாமினேட் பண்ணுறதுங்கிறது ஈகோ வந்துடுது பாருங்கள். நான் சொல்கிறதா நீ கேட்கணும், இல்லை நீ சொல்கிறதா நான் கேட்கணும், அந்த மாதிரியெல்லாம் வருது இல்லையா? சண்டை சச்சரவுகள் இதெல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஈகோவிலிருந்து துவங்குகிறது. எப்போது ஈகோ துவங்கி விட்டதோ அன்பு குறைந்து விட்டது என்று அர்த்தம். சரிங்களா? ரைட். இப்போ எண்ணற்ற காரணங்கள் இருக்குங்க. கணவன் மனைவியினுடைய சண்டை சச்சரவுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறீங்க, இதுதான் காரணம்லாம் வகை வகையாக வகை வகையாக இதுக்குள்ளே அடக்கிடவே முடியாது. பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. எதுவோ எத்தனை காரணங்கள் இருந்தாலும் சரிங்க, 5 வகையான வழிமுறைகளை பின்பற்றினால் அதற்கான தீர்வு இருக்கிறது. இப்போ நம்ம சுருக்கமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சுருக்கமாக ஒரு எந்த ஒரு ஃபார்முலா பின்பற்றினா அதில் நாம் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும், அன்பை அதிகரித்து கொண்டு இந்த பிரச்சனையிலிருந்து முற்றுப்புள்ளி வச்சு வெளியில் வர்றது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதலாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை முதல்ல விட்டுணுங்க. கணவனோ மனைவியோ இப்போ எப்போ ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சோ, ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து ஒரு கருத்து மோதல் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக ஒரு கணவன் மனைவி அப்படின்னாலே சண்டை சச்சரவுகள் என்பது இயல்பானதான். ஏன்னா கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு வந்ததே இல்லை அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேர் வேறு வேறு இடத்துல இருக்கணும், வேறு வேறு ஊரில் இருக்கணும், இல்லை வேறு வேறு மாநிலத்தில் இருக்கணும். அப்படி இருந்தாலும் ஃபோன் வழியாக கூட சண்டை நடந்துடும். புரிஞ்சுங்களா? கணவன் மனைவி அப்படின்னாலும் கருத்து வேறுபாடுகள் என்பது சகஜமான ஒன்று. ஏன்னா ஒருத்தர் நினைக்கிறது இன்னொருத்தர் நினைக்க முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு விருப்பமானது இன்னொருத்தருக்கு விருப்பமாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அப்போ புரிந்து கொள்வது அவசியம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறோம், ஒரு வேளை கருத்து மோதல் வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து மென்மையாக நாசூக்காக அணுகத்தான் தெரியணுமே தவிர வார்த்தைக்கு போரிட்டுக்கிறாங்க. அதில் கடினமான வார்த்தைகள் இருக்குது பாருங்கள், ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள். அதை பிற்பாடு வாழ்க்கையில் வந்து அதை மறந்துடவே முடியாது. வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத அளவுக்கான வார்த்தை பிரயோகம் இருக்கு இல்லையா? கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறது. இந்த வார்த்தைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேர்த்துக்குள்ளேயும் பிரிவையின் மேலும் அதிகமாக இருக்கிறது. எப்படி நீங்கள் அந்த வார்த்தை சொல்லலாங்கிற ஒரு பயிற்சி மட்டும் கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குது இல்லையா? எல்லா கணவன் மனைவிக்குள்ள பாருங்கள், சண்டை மறந்து போயிடும், ஆனால் சொன்ன வார்த்தை நின்று கொண்டே இருக்கிறது இல்லையா? அப்போ இதுவே மேலும் மேலும் பிரச்சனையை பெரிதாக்குவதற்கு, அதிகரித்து கொண்டே போவதற்கு வழியாகிரும். அதனால் என்ன செய்யணும், முடிந்த வரைக்கும் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. நீங்கள் சண்டை கட்டுங்க, அவர் என்ன சொல்கிறீங்க, மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. விவாதிக்கலாம். கருத்து மோதல் இருக்கும்போது விவாதிக்கிறது வேறு, சண்டை போட்டுக்கிறது அது கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி சண்டை போடுங்கிறது வேறு இல்லையா? ஆக கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, இது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கோபத்தில் உச்சஸ்தாயில் கத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. கத்துறதுன்னே சொல்லுவோம் இதில். கத்துறாங்கன்னா ஆப்போசிட்டுக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா பதிலுக்கு கத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை பெருசாயிரும். அப்போ என்ன செய்யணும், யாரோ ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா புரிந்து கொள்ளாமல் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார், கத்துகிறார் அப்படின்னா பதிலுக்கு நம்ம கத்தணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற புரிதல் வேணும். யாருக்கு? கணவனுக்காக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அப்போ ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் வந்து அமைதி காக்க வேண்டும் அந்த இடத்துல. மூணாவது விஷயம், மூன்றாவது ஒரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துக்கு உள்ளே விட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிற பிரச்சனை பெருசாகிடும். இது எல்லா குடும்பங்களையும் அதான் நடக்குது. கணவன் மனைவி வந்து சமரசமாகி உள்ள இணைஞ்சு போகலாங்கிற தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கணவனுக்கு வேண்டப்பட்டவர்களோ அது மனைவிக்கு வேண்டப்பட்டவர்களோ உள்ளே போதுவாங்க. நாங்கள் இந்த பிரச்சனையை வந்து பஞ்சாயத்து பண்ணி ஒன்று சேர்த்து வைக்கிறோம், இல்லை இதுக்கு ஒரு முடிவு கட்டுறங்கிற பேரில் உள்ளே வருவாங்க. சாதாரண பிரச்சனை ஊதி பெருசாக்கிடுவாங்க. நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி இணைய முடியாமல் இல்லை கோர்ட்டு கேஸு டைவர்ஸ்லாம் போகிறக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா மூன்றாவது நபராகத்தான் இருப்பார். கணவன் மனைவி பிரச்சனை முடிந்தவரை அவர்களுக்குள்ளாகவே வந்து பேசி தீர்த்து கொள்ள பார்க்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். மூன்றாம் நபருக்கு அங்கே வேலையே இல்லை. கணவனும் மனைவியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இதுகளை வந்து சுமூகமான ஒரு நிலையை எட்டிக்கொள்ள முடியும் ஆச்சுங்களா? ரைட், இது மூணு. நாலாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பேர்த்துடைய கருத்து முக்கியமானது. ஒரு கணவனோ அல்லது மனைவியோ வந்து பார்த்திங்கன்னா தன்னிச்சையாக முடிவெடுப்பதை முதல்ல ஒத்தி போடுங்க. ஒத்தி போடுறது நீங்கள் அந்த முடிவை விட்டுருங்க. எதாக இருந்தாலும் நான் முடிவெடுத்துக்கலாம், என் கணவரையோ அல்லது என் மனைவியோ நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு பெரிய சண்டையில் ஒரு பெரிய இதில் போய் முடிய போகிறது என்ற அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், முக்கியமான விஷயங்களில் வந்து கணவன் மனைவி ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வருவது என்பது பிற்பாடு வரக்கூடிய சண்டைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீர்வாக அமையும். ஏன்னா சண்டையை வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறோம், முடிந்த வரைக்கும் கலந்து ஆலோசித்து ஒரு இதுக்கு வந்துருங்க. இது ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். அதற்கப்புறம் மனம் விட்டு பாராட்டுவதை வஞ்சனம் பண்ணாதீங்க. உங்கள் கணவரோ மனைவியோ வந்து சிறப்பாக உங்களுக்காக செய்திருக்கலாம், அவருடைய ஏதோ ஒன்றை செய்திருக்கிறார் என்றால் மனம் விட்டு பாராட்டுங்க. பாருங்கள், நிறைய கணவன்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா மனைவியினுடைய சமையலை பாராட்டுவதே இல்லை. அதே போல் மனைவியை வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கணவர் வந்து தங்களுக்காக தங்கள் குடும்பத்துக்காக இவ்வளவெல்லாம் உழைக்கிறார் என்பதை வந்து எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதை அங்கீகரித்து ஒரு வார்த்தை கூட சொல்வதே இல்லை. ஏதோ இந்த ரெண்டு பேருமே இரண்டு தனித்தனி தீவுகளாகவே இருக்கிறாங்க இல்லையா? ஒருவர் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக அங்கீகாரமாக பேசுவது கூட கிடையாது. அப்போ இதுவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடைவெளிகளை ஏற்படுத்தி கொண்டே போகிறது. அப்போ நாம் செய்வதே வந்து எந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கும்போது ஒரு மனிதன் சீக்கிரம் வெறுத்து போயிடான். உண்மையாலுமே ஒரு குடும்ப உறவுகள்லாம் வந்து பாருங்கள், நாம் செய்வதற்கான ஒரு மதிப்போ மரியாதையோ இருக்கிறது என்றால் தான் மேலும் அதற்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்போது அந்த அன்பை பரிமாறுவதை, தக்க சமயத்தில் பாராட்டுவதை கணவனோ மனைவியோ வந்து தவறாமல் செய்துகிட்டே இருந்தீங்கன்னா இந்த பாண்டிங் என்பது மேலும் அதிகமாகுங்க.
மேற்சொன்ன இந்த 5 ஃபார்முலா மட்டும் பின்பற்றுங்க. கணவன் மனைவி பிரச்சனை என்பது சுக்கு நூறாக உடைத்து காணாமல் போய்விடும். அந்யோன்யமான தாம்பத்தியம் மேலோங்கும். பயன்படுத்துங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். விரல்களை மடக்கினால் வியாதிகள் அனைத்தையும் வெல்லலாம். கடவுள் சில சிற்பங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளர் சிலையிலும் பார்த்தீங்கன்னா கைகள் வந்து ஒரு முத்திரையை வந்து அபிநயம் செய்துட்டு இருக்கும். இந்த விரல்களை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விதமாக மடக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த வியாதியாக இருந்தாலும் கூட அனைத்து வியாதிகளையுமே வந்து குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த முத்திரைகளுக்கு உண்டுங்க. அப்போது குறிப்பிட்ட வியாதிகளுக்கு இன்னென்ன முத்திரைகள் நீங்கள் இப்போ செய்துட்டு வர்றீங்க அப்படின்னா அனைத்து வியாதிகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெல்ல முடியுங்க. ஏறத்தாழ ஒரு 60 முத்திரைகளை வந்து பயிற்சி வகுப்பு ஒன்றில் கற்றுக் கொடுக்க இருக்கிறோங்க. வரக்கூடிய
டிசம்பர் மாதம் 13, 14, 15 ஆகிய 3 நாட்கள் இரவு 7 மணி முதல் 9 மணி வரை.
இது ஆன்லைன் வகுப்புங்க. எங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் இந்த இதில் கலந்து கொண்டு கற்றுக்கொள்ளலாம். பயிற்சியில் கலந்து கொள்ள பாருங்கள், கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் நீங்கள் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். மிக மிக ஒரு அருமையான அற்புதமான ஒரு வகுப்பு. விரல்களை வைத்து நாம் விந்தை செய்யலாம். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.